விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பாரசீக வளைகுடாவில் வைத்து இஸ்ரேலினுடைய இறையாண்மையை தாக்கி அழித்திருக்கிறது இஸ்ரேல். மிக முக்கியமான ஒரு காணொலி. இந்த காணொலியில் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே நாங்கள் குறிப்பிட வருகின்ற விடயம். இது மிக ஆழமான ஒரு காணொலியாகவே முழுமையாக பாருங்கள். பாரசீக வளைகுடாவிலே ஈரானினுடைய தலைமைத்துவத்தின் கீழ் இன்னும் சில நாடுகள், குறிப்பாக சொல்வதென்றால் ஈரானினுடைய ஆதரவு அணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல நாடுகள் இணைந்து கடல் ஒத்திகை நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருந்தன. அதன் அடிப்படையில் இந்த ஒத்திகை நடவடிக்கையிலே கடற்படையினரை அனுப்பியிருந்தார்கள். ஈரான், லெபனான், ஈராக் மற்றும் யெமன் ஆகியவற்றினுடைய, அதாவது ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய ஆணையின் கீழ் இயங்குகின்ற குழுக்கள் இவர்கள் இணைந்து ஒத்திகையை நடாத்தியிருந்தார்கள். குறிப்பாக பாரசீக வளைகுடா, மாக்கன் கடற்பகுதி, கஸ்பியன் கடல் ஆகியவற்றில் இணைந்து இந்த கடல் ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. இதன் போது ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய கடற்படை தளபதி குறிப்பிட்டிருக்கிறார், கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மென்ரக படகுகள் இதில் ஒத்திகையில் இணைந்திருந்ததாக தெரிவிக்கின்றார். குறிப்பாக மேம்படுத்தப்பட்ட ட்ரோன்கள், அதே போல ஏவுகணைகளை தாங்கிச் செல்லக்கூடிய போர்க்கப்பல்கள் மற்றும் தாக்குதல் படகுகள் இவற்றிலே பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கப்பல்கள் என்பதனை தாண்டி படகுகள் தான் இந்த ஒத்திகைகளில் கலந்து கொண்டிருக்கின்றன. ரியட்மிரால் அலிரீசா தங்சீரி அவர்கள் தெரிவித்திருக்கிறார், ஈரானுடைய ஆன்மீக தலைவரினுடைய கட்டளையின் பிரகாரம் இந்த ஒத்திகைகளில் அனைவரும் பங்கேற்றிருந்தார்கள் என்று. அதன் போது அவர் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை எச்சரிக்கையாக விடுத்திருந்தார். அவர் தெரிவித்த ஒற்றை வார்த்தையை இங்கே கூறுவதாக இருந்தால், ஈரான் கடலில் நரகத்தை அனுபவிக்கும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதே போல இஸ்ரேல் உலகத்தினுடைய பார்வையிலிருந்து, உலக வரைபடத்திலிருந்து நீக்கப்படும் என்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த கடல் ஒத்திகையினுடைய நடுவே இஸ்ரேலினுடைய தேசிய கொடி ஒன்று காட்சிப்படுத்தப்பட்ட கடலிலே அது முற்றாக தகர்க்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்ட ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதுதான் இங்கே கோடிட்டு கூற வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாக பாரசீக வளைகுடாவினுடைய ஒரு மையப்பகுதி, நடுப்பகுதி என்று கூட சொல்லலாம், அதில் வைத்துதான் இது தகர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த காணொலி இங்கே முழுமையாக வழங்க முடியாமைக்கு வருந்துகிறோம். காரணம் சமூக வலைதளங்களுடைய சட்டத்திட்ட பிரகாரங்களின் காரணமாக. அவர் தெரிவித்திருக்கிறார், நாங்கள் தரைப்பகுதியில் மாத்திரம் இஸ்ரேலை தாக்குவதற்கு எத்தனிக்கவில்லை, கடற்பகுதியிலும் நாங்கள் மிக பிரமாண்டமாக தாக்குவதற்கு தயாராகவே இருக்கிறோம். காசாவுக்கு எதிரான மனிதாபிமான நடவடிக்கைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன, இவைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், தகுந்த தருணத்தில் பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக நாங்கள் ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். அதாவது இந்த கடல் ஒத்திகையின் போது பாரிய ரக கப்பல்களோ அல்லது ஈரானினுடைய போர்க்கப்பல்களோ பயன்படுத்தப்படவில்லை. ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய, அதாவது அதே போல ஹவுதிகளினுடைய இவர்களுக்கெல்லாம் ஒரு கடற்படையின் ஒரு தனி அங்கமே இருக்கிறது, மென்ரக படகுகள்.
இவைகள் மிக அருகில் சென்று தாக்கக்கூடிய, அதாவது வேகமாக செல்கின்ற ஆனால் குறுகிய படகுகள், சிறிய படகுகள், சிறிய ரக படகுகள். இவை கப்பல்கள் என்று வராது. இந்த படகுகளில் ஓரிருவர் தான் செல்வார்கள், சென்று தாக்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு விடயம். ஆகவே அது வந்து பெரிய கப்பல்களை அண்மித்து செல்வதற்கு அது பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே அவற்றினுடைய பங்கேற்பை தான் இங்கே செய்திருக்கிறார்கள். பாரிய கப்பல்கள் இங்கே பயன்படுத்தப்படவில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.